BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை தோராயமா இரவு 9:34 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர்றார். இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா, நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, 5 7 9 அந்த மாதிரி 5ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போது சட்டன் பாத்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி ராசி. புதனுக்கு செவ்வாய் நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, புதனுக்கு வந்து பாருங்க பகை கிரகம் செவ்வாய். அப்படிப்பட்ட பகை கிரகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பாவத்துக்கு அதிபனா இருக்கான் அப்படின்னா செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 8, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்ஸ்தானம் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாருங்க இப்ப ரெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். உங்களுக்கு துலாம் ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, தன குடும்ப வாக்குஸ்தானம். பொதுவா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்காரும் போது இன் ஜென்ரலா ஒரு கருத்து உண்டு. அதாவது குடும்பத்துல பெருசா நிம்மதி இருக்காது, குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது, குடும்பத்துல ஒரு நாளைக்கு ஒரு பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேசும்போது வார்த்தையில வன்மத்தை கக்குவாங்க, குரோதத்தாவாங்க, கோவப்பட்டு பேசுவாங்க, சட்டுன்னு கோவப்படுவாங்க, டக்குன்னு இரிட்டேட் ஆவாங்க, டென்ஷன் ஆவாங்க. நாக்குல வந்து கண்ட்ரோல் இருக்கணும், வாக்குல வந்து கண்ட்ரோல் இருக்கணும், பேச்சுல கவனம் இருக்கணும், இப்படி பல விஷயம் சொல்லுவாங்க. இப்பயும் நாங்க அப்படியெல்லாம் இருக்கணுமா அப்படின்னு யோசிச்சா அந்த அளவுக்கு பெரிய நெகட்டிவ் இம்பாக்ட் உங்களுக்கு கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா குருனோட அஞ்சாம் பார்வை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் மேல பதியுது. அதனால இது குருமங்கள யோகம் அப்படின்றது ஒண்ணு ஆக்டிவேட் ஆகும். குருமங்கள யோகம் அப்படின்றது ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் எது சார்ந்து இருக்கலாம். குடும்பத்துல ஒரு பண வரவு அப்படின்னு இருக்கலாம், குடும்பத்துல சொத்து பத்து வாங்கலாம், ஒரு வீடு நிலபுலம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல வந்து ஏதோ ஒரு விதத்துல எனக்கு ஹாப்பினஸ், ஒரு திருமணம் பண்ணலாம், ஒரு விசேஷம் பண்ணலாம், என்னோட வாக்குக்கு அப்படின்னு ஒரு மரியாதை இருக்கு. சொசைட்டிலயும் சரி வீட்டுலயும் சரி எனக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகமாகுது. இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, தனப்பிராப்தி அப்படின்றதும் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து லார்ட் ஆஃப் 3 and 8 அப்படின்றதுனால தம்பி தங்கச்சி மூலியமா ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம், தம்பி தங்கச்சி மூலியமா ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷம், தம்பி தங்கச்சி மூலியமா ஏதோ ஒரு விதத்துல திருப்தி அப்படின்றது வரும். அதே மாதிரி பாருங்க, தம்பி தங்கச்சினோட சப்போர்ட்டும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 8 துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்றதுனால எனக்கு வண்டி வாகனம் ஓட்டும் போது சின்ன சின்ன கண்டங்கள் இருக்கு, வண்டி வாகனத்துல சின்ன சின்ன ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான பிராப்தம் இருக்கு. நான் கன்னிராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா என் கணவன் சார்ந்த மருத்துவ செலவுகள் இருக்கு, கணவர் சார்ந்து உடல் நல உபாதைகள்னால ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகணும், அவரால டென்ஷன் பண்ணணும், இப்படி மாங்கல்யத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரிலாம் பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கு மாறா அந்த கெடு பலன்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சாலிடா குறைஞ்சிடும், நற்பலன்கள் அப்படின்றது வரும். எப்படி? உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப நீங்க கன்னிராசி லேடியா இருக்கீங்க, உங்க ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப நாளா உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, அந்த உபாதைகள்னால வைத்தியம் பண்ணிட்டே இருக்காங்க, டாக்டர் பெருசா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப துலாம்ல பயிற்சியாகி இருக்க செவ்வாய், அதாவது உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல இருக்க பயிற்சியாகி இருக்க செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா துஷ்டானத்துக்கும் அதிபன் அப்படின் போது அந்த ஸ்தானம் சார்ந்து குடும்பத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ அதை ஓவர்டேக் பண்ண ஹெல்ப் பண்ணுவார் குருனோட பார்வை இருக்கிறதுனால. அப்படின்னா என்ன, ரொம்ப சிம்பிள். ஹஸ்பண்ட்க்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு இந்த காலகட்டத்துல அவருக்கு உடல் சார்ந்த உபாதைகள்ல பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அப்போ உங்க மாங்கல்ய பலம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். மாங்கல்யத்துக்கு பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெடுபலன்கள் அப்படின்றது வரப்போறது இல்லை. இது ஒரு பிளஸ். அதுக்கும் மேல வந்து பாருங்க, சமுதாயத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சேன், இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னா நான் எந்த தப்புமே செய்யலப்பா, என்னை வந்து வேலையை விட்டு தூக்குனாங்க, என்னை கேவலப்படுத்துனாங்க அப்படின்னா இருக்கு அப்படின்னா அந்த கேவலப்படுத்துறதுக்கு வேலையை விட்டு தூக்கறதுக்கான ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். எப்படி அது அப்படின்னா, இவங்க எந்த தப்புமே செய்யல, தேவையில்லாம இவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா பொய் சொல்லிட்டாங்க, இவங்களை வந்து பொய்யான குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படின்றது வந்து ப்ரூவ் ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சோ இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அது வந்து பகை வீடா, அதாவது புதனுக்கு பகையா இருந்தாலும் இந்த பாவம் ரெண்டாம் பாவத்துல இன் ஜென்ரல் ரெண்டாம் பாவத்துல வரும்போது கெடுபலன்கள் தான். ஆனா குருனோட பார்வை இருக்கிறதுனால இந்த கெடுபலன்கள்லாம் மெஜாரிட்டியே குறைஞ்சிடும். அட் the same time கூட கூட கொஞ்சம் நல்லது அப்படின்றது சாலிடா நடந்துரும். அந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பெருமளவு மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த செவ்வாய் பயிற்சி கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா உங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கினீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். இன் ஜென்ரல் நீங்க வந்து பாருங்க, இந்த வாக்குல வந்து வன்மத்தை கக்கறது இதெல்லாம் நீங்களே சொல்லிட்டா குறைச்சிடுவீங்க. இதெல்லாம் வந்து உங்களோட கேரக்டர்ஸே கிடையாது. பியாண்ட் that இதெல்லாம் லைட்டா மேனிஃபெஸ்ட் ஆகுது அப்படின்னா கூட என்டையர்லி அந்த மேனிஃபெஸ்டேஷனை குறைச்சிடுங்க. அப்ப நற்பலன்கள் அப்படின்றது இன்னும் ஜாஸ்தி நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும், இப்ப இத்தனை பயிற்சிகள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பக்காவா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.